Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 9/3/2024 சனிக்கிழமையான இன்று இந்த செடிகளை நம் வீட்டில் வளர்த்து வந்தால் நிச்சயமாக மகிழ்ச்சியும் செழிப்பும் பொங்குமாம். என்னென்ன செடிகளை நட வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மகா சிவராத்திரியானது 8/3/2024 வெள்ளிக்கிழமை அன்று மிகவும் சிறப்பாக நம்மால் கொண்டாடப்பட்டது. விடிய விடிய கண் விழித்து சிவபெருமானை வழிபட்டு அவருடைய ஆசிகளை பெற்றிருப்போம். மகா சிவராத்திரினால சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வழிபட்டு விரதம் இருப்பது நம்மளுடைய மரபு. இவ்வாறு செய்வதன் மூலம் வேண்டுபவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை பெற விரும்பினால் மகா சிவராத்திரியின் சில செடிகளை நம் வீட்டில் நட்டு வளர்க்க வேண்டும். இது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை போக்குகின்றது. அது மட்டுமல்லாமல் சிவபெருமானுடைய ஆசியை பெற்று தரக்கூடியது. நேர்மறையான ஆற்றல்கள் அந்த வீட்டுல பரவி இருக்கும். மாசி மாதத்துல கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி அன்று மகா சிவராத்திரி கொண்டாடப்பட்டது. இந்த முறை மகா சிவராத்திரியானது மார்ச் 8ஆம் தேதியான நேற்று வெள்ளிக்கிழமை அன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த தேதியில மகாதேவன் மற்றும் பார்வதி தேவியின் திருமணம் நடந்ததாக ஒரு நம்பிக்கை உள்ளது. எனவே சிவபெருமானையும் அன்னை பார்வதியையும் வழிபடுவதும் சதுர்த்தசி அன்று விரதம் இருப்பதும் ரொம்பவே சிறப்பு. அது மட்டுமல்லாமல் இந்த சிவராத்திரியானது பிரதோஷத்தோடு சேர்ந்து வந்தது. அதுவும் இன்னும் கூடுதலான ஒரு சிறப்பு. விடிய விடிய கண் விழித்து சிவபெருமானை அபிஷேகங்கள் ஆராதனைகள் செய்து வழிபட்ட பிறகு இன்று காலை சுத்தமாக குளித்து மறுபடியும் சிவபெருமானை வழிபட்டு நம்ம விரதத்தை முடிச்சிருப்போம். இன்று அன்னதானம் செய்வது சிறப்பு. மகா சிவராத்திரியானது சிவபெருமானை வழிபட ஒரு உகந்த நாள். இந்த நாள்ல நாம் வழிபாடுகளை முடித்த பிறகு, அன்னதானம் செய்து முடித்த பிறகு இன்று சில செடிகளை நம் வீட்டில் நட்டு வளர்த்து வந்தால் சந்தோஷமும் நிம்மதியும் நிலைத்திருக்கும். அது மட்டுமல்லாமல் செல்வமானது பெருகும். அது என்னென்ன செடி அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லாமே சிவபெருமானுக்குரிய செடிகள் தான். ஊமத்தம் செடி, வில்வ மர செடி, வன்னி மர செடியை நாம் வளர்க்க வேண்டும் இன்று.
வீட்டில் முள் செடிகளை நடுவது நல்லதல்ல அப்படின்னு வாஸ்து சாஸ்திரம் சொன்னாலும் தாதூரா என்னும் ஊமத்தம் செடியை வீட்டில் வளர்த்து வரலாம். இவ்வாறு செய்வதால் மகிழ்ச்சியும் செழிப்பும் கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. சிவபெருமானின் அருளை பெற வேண்டுமானால் மகா சிவராத்திரி நாள்ல இந்த ஊமத்தம் செடியை வீட்டில் நட வேண்டும். கைமேல் பலனுண்டு. அடுத்தபடியாக சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த வில்வம். சிவபெருமானுக்கு மிகவும் ஒரு உகந்த இலை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா வில்வ இலை. ஜோதிட சாஸ்திரப்படி இந்த செடியை வீட்டின் வடக்கு அல்லது தெற்கு திசையில் நடுவது மங்களகரமானதாக கருதப்படுகின்றது. சிவலிங்கத்தின் மீது வில்வ இலைகளை சமர்ப்பிப்பதன் மூலம் சிவபெருமான் மகிழ்ச்சியடைந்து அவருடைய ஆசிர்வாதத்தை பரிபூரணமாக வழங்குவார் என்பது ஒரு நம்பிக்கை. அத்தகைய சூழல்ல வீட்டில் ஒரு வில்வ செடியை நட்டு வளர்த்தால் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் நீங்கி நேர்மறை ஆற்றல் பெருகும். அடுத்தபடியாக நாம் வளர்க்கக்கூடியது சிவபெருமானுக்கு பிடித்தமான வன்னி மரம். வீட்டில் ஒரு வன்னி மர செடியை நடலாம். மகாதேவனை மகிழ்விக்க பூஜையின் போது வன்னி இலைகள் மற்றும் மலர்களை நாம் அர்ப்பணிக்க வேண்டும் என்பது சிவபெருமானுடைய விருப்பமாகும். அதனால இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த மூன்று செடிகளை இன்று நாம் ஏதாவது ஒன்று வாங்கி வீட்டில் நட்டு வளர்த்து வந்தால் செல்வம் பெருகுவதோடு நிம்மதியும் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் சிவபெருமானுடைய ஆசி பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.